நீங்கள் வீடு கட்ட போகிறீங்கன்னு நினைக்கிறேன், அதனால தான் நம்ம சேனலுக்கு வந்திருக்கிறீங்க. நம்ம Erode Nantha's Stanceல் இந்த வீட்டை பார்த்துட்டு இருக்கிறீங்க. இன்றைக்கி நான் பார்க்க போகிற வீடு இதுதானுங்க. வீடு கட்ட போகிற எத்தனையோ பேர் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. நிறையா பேர் நம்ம சேனலை பார்த்து தான் வீடு கட்டணும்னு சொல்கிறாங்க. வீடு கட்டுறதுக்கு நம்ம சேனல் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதாவது தலைவாசல் கதவு என்ன மரம், என்ன அளவு, வால் டைல்ஸ்லேருந்து அதாவது போர்ட்டிகோ வால் டைல்ஸ்லேருந்து பெட்ரூம் டைல்ஸ் வரைக்கும் என்ன மாதிரி கலரில் கொடுத்துருக்குறாங்க, ஜன்னலில் என்னென்ன அளவுகள் வருது, என்னென்ன மரங்களில் கொடுத்துருக்குறாங்க, ஒவ்வொரு அறைகள் என்னென்ன அளவுகள் வச்சுருக்கிறாங்க, இருக்கிற இடத்த எப்படி பயன்படுத்தியிருக்கிறாங்க அப்படிங்கிற முழு தகவல் அடங்குனது தான் உங்கள் சேனல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நம்மளை பார்க்குறவங்கெல்லாம் சொல்கிறாங்க. உங்கள் வீட்டையும் நம்ம சேனலை, அதாவது எல்லா வீடியோக்களை, வீட்டு வீடியோக்களை பார்த்து உங்கள் வீட்டை வடிவமைக்கலாம் வாங்க.
வணக்கம்ங்க. இன்றைக்கி நாம் வந்து ஒரு 1800 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டியிருக்காங்க பார்க்க போகிறோம். இந்த இடம் 1000 ஸ்கொயர் ஃபீட்டு. முதல் தளம் ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்லேயும் இரண்டாம் தளம் ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட்டு, மொத்தம் 1800 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்கிறாங்க. கீழே 2 பெட்ரூம் வச்சுருக்காங்க, மேலே ஒரு பெட்ரூமு, பால்கனி, 2 சமையலறை வச்சுருக்காங்க. தலைவாசல் எத்தனை வச்சுருக்கிறாங்கன்னு நீங்கள் பாருங்களேன். வீட்டுக்கு கதவு ஜன்னல் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னு கேட்டிங்கன்னா அப்போ தான் காற்றோட்டம் நல்லா வெளிச்சம் ஜம்முன்னு இருக்குமுங்க. வீடு கட்டுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம பார்த்து கட்டும்போது தான் நாம் சிறுக சிறுக சேமித்து வச்சுருக்கிற பணத்தை கனகச்சிதமாக பயன்படுத்தி வீடு கட்ட முடியும். இது நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியது இல்லைங்க. ஏன்னா எல்லாருமே அனுபவத்தோடு தான் வீடு கட்டுவீங்க. இருந்தாலும் கூட இந்த மாதிரி யூடியூப்பில் நிறையா வீடுகளை பார்க்கும்போது ஒரு நல்ல நல்ல ஐடியாக்கள் வருங்க. 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் இப்படியெல்லாம் சதுரிச்சு போட்டு வீடு கட்ட முடியுமான்னு இப்படியான வீட்டை பார்க்கும்போது தெரியுதுங்க. எந்த இடத்தையுமே வேஸ்ட் பண்ணாமல் கனகச்சிதமாக வீட்டுக்குள்ளேயே ஸ்டெப்ஸ் வச்சு சார் சொன்ன மாதிரி ஒரு நல்ல சேஃப்டிங்க. ரெண்டாவது என்ன பார்த்தீங்கன்னா நிறைய யூசேஜ் இருக்குது. வீட்டுக்குள்ளேயே ஸ்டெப்ஸ் இருக்கும்போது அதிகமாக மேலே போய் வருவோம். இந்த மாதிரி நிறையா விஷயங்களை பார்த்து கட்டுங்க. 1000 ஸ்கொயர் ஃபீட் இடத்துல 1800 ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்டுறதுக்கு எவ்வளோ செலவாச்சு, எப்படி கட்டியிருக்கிறாங்க அப்படிங்கிற முழு வீடியோ தொகுப்பு தான். ஸ்கிப் பண்ணாமல் குடும்பத்தோடு பாருங்கள். வாங்க வீட்டை பார்க்கலாமுங்க.
வீடு அப்படிங்கிறது நம்மளோட மிகப்பெரிய ஒரு பலம், நம்ம மிகப்பெரிய ஒரு லட்சியமுங்க. அப்படியான கனவு இல்லத்தை நம்ம நிஜமில்லமாக்கும்போது இந்த மாதிரி வீடுகளை பார்க்கணுமுங்க. ஒரு வீடு, அந்த வீட்டுக்கு எப்படி நம்ம ஜன்னல் கொடுக்கலாம், வெளிப்புறமாக எப்படி ஜன்னல் கொடுக்கலாம், சூப்பராக கொடுத்துருக்குறாங்க பாருங்க. அந்த காலத்தில் மாட மாளிகையில் அந்த மாதிரி தான் ஜன்னல் கொடுத்துருப்பாங்க. போர்ட்டிகோவுக்கு வண்டி ஏற்றுறதுக்கு தனியாக அந்த பக்கம் ஒரு வழி, இந்த பக்கம் நம்ம நடந்து வர சின்ன ஸ்டெப்ஸில் இருக்கிற இடத்துக்குலாம் குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக வால் டைல்ஸ் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலர் கலராக கலர் கலராக கலர்ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க பாருங்களேன். இதுதாங்க நம்ம இருக்கிற வீட்டை இந்த மாதிரி அழகுபடுத்துறது, குறிப்பாக நுணுக்கமாக அழகுபடுத்துறது. அந்த மாதிரி தான் போர்ட்டிகோவிலிருந்து வீட்டுக்கு உள்ளே ஃபுல்லாக நீங்கள் சுற்றி பார்க்கும்போது இப்படியெல்லாம் டைல்ஸ் கொடுக்க முடியுமா, இப்படியெல்லாம் தலைவாசல் கொடுக்க முடியுமா, குறிப்பாக இப்படி வடிவமைக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு ஆச்சரியம் வருமுங்க. நம்ம கனவு இல்லத்தை நாம தான் நிஜமில்லமாக்கணும். அதுக்கு இந்த மாதிரி நிறையா வீடுகள் நிச்சயமாக வீடு கட்டுற உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமுங்க.
வணக்கங்க.
வணக்கம். TRS கன்ஸ்ட்ரக்ஷனுங்க. பேர் இன்ஜினியர் தாரிக்குங்க. நம்ம 2014லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக 11 வருஷமாக construction பண்ணிட்டு இருக்கிறோம். பல இடங்களில் பல ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டிட்டு இருக்கிறோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து 2.29, 2.25 சென்ட் கொஞ்சம் மேலேங்க. அதில் 2 தளத்தில் 4 தலைவாசல் வச்ச மாதிரி ஒரு அழகான வீடு நம்ம கட்டியிருக்கிறோம். இப்போ அதான் நம்ம பார்க்க போகிறோங்க.
வீட்டுக்குள்ளே போகலாங்களா?
தாராளம் போகலாம்.
வாங்க சார். ஹால் என்ன அளவு வருதுங்க சார்?
ஹால் வந்துங்க 16க்கு 17ங்க ஹாலு.
சரிங்க.
இப்போ நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிற மனை வந்து தெற்கு பார்த்த மனைங்க.
தெற்கு பார்த்த மனை, வீடு தெற்கு முன்னா இருக்குதுங்க.
தெற்கு மனை இருக்குது.
சரிங்க. சமையல் கட்டு பார்த்தலாமாங்க சார்?
பார்த்துடலாம்.
ஓ, இங்கே ஒரு டோர் வந்துதாங்க சார். இதில்
ஆமாங்க, இது வந்து உங்களுக்கு கிழக்கு டோருங்க.
கிழக்கு டோரு.
ஆமாங்க
இப்போ நம்ம வந்து தெற்கு முன்னா உள்ளே வந்திருக்கிறோம்.
ஆமாங்க.
வந்ததையும் கிழக்கு முன்னா தெற்கு இது வந்துங்க சார், கிழக்கு டோரு வச்சிருக்கிறோம்.
இது வந்து கிழக்கு டோருங்க. சாஸ்திரத்துக்கு கிழக்கு டோர் வச்சிருக்கிறேங்க. ஆமாங்க.
சூப்பருங்க சார். இது ஜன்னல் என்ன அளவு வருதுங்க சார்?
ஜன்னல் வந்துங்க 6க்கு 5ங்க.
6க்கு 5.
ஆமாம் ஆமாங்க.
சூப்பர். ஹாலை பேஸ் பண்ணியிருக்கு. சரிங்க சார். வாங்க சார், அப்படியே சமையல் கட்டை பார்த்துடலாம்.
சமையல் கட்டுங்க 8க்கு 11ங்க.
8க்கு 11ங்க.
8க்கு 11. இந்த சமையல் கட்டு வெளியே வரப்பொழுது உங்களுக்கு வடக்கு வாசல்ல நம்ம வாஷிங் மிஷின், நம்ம ட்ரையிங் யார்டு, துணி துவைக்கிறதுக்கு இது மாதிரி நம்ம வச்சிருக்கிறோங்க.
சரிங்க சரிங்க சரிங்க. ஓ, இங்கே ஒரு ஓப்பன் பிளேஸ் வருதுங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
இது இந்த கேப் என்ன அளவு வருதுங்க சார்?
இந்த கேப் வந்துங்க 5க்கு 8ங்க.
5க்கு 8ங்க.
ஆமாம்.
இங்கே ஒரு டோர் இருக்குதுங்க சார்.
இது வந்து அந்த பேரல ஒரு பெட்ரூம் ஒன்று வருதுங்க.
சரிங்க.
அந்த பெட்ரூம்லேருந்து ஒரு பாத்ரூம் அப்படி போய்க்கலாம். இந்த கிச்சன்லேருந்து பாத்ரூம் போய்க்கலாம்.
ஆ,
ஒரு காமன் டோர் இருக்குது.
ஓ, இது காமன் டோர். இந்த பக்கம் இருக்குது காமன் டோர்.
ஆ ஆமாங்க.
ஓகே சார். வாங்க சார், கிச்சன் பார்த்துருவோம்.
இந்த கிச்சன் வந்து மாடுலர் கிச்சன் ரெடி பண்ணியிருக்கோங்க.
சரிங்க.
இது மாடுலரில் ஒர்க் போயிட்டு இருக்குங்க.
ஒர்க் போயிட்டு இருக்குதுங்க. சரிங்க. இது என்னங்க சார்? இது என்ன மெட்டீரியல் சார்?
இது வந்து கிரானைட்ல இப்போ அட்வான்ஸாக வந்து குவாட்ஸ் வந்துருக்குதுங்க.
சரிங்க சரிங்க சார்.
கொஞ்சம் காஸ்ட்லி மெட்டீரியல், குவாலிட்டி நல்லாயிருக்கும், பார்க்கும்போது ஃபினிஷிங் நல்லாயிருக்கும்.
சரிங்க. ஓகேங்க சார். இது ஃபுல்லாக என்ன வித்தியாசமாக இருக்குங்க சார்?
இது வந்து கிச்சன் சிங்க் தாங்க. இது எல்லாமே கொஞ்சம் கண்ட்ரோலரோட தண்ணி நம்ம தேவைக்கு வாஷ் பண்ணுற மாதிரி வச்சுருக்கலாங்க.
சரிங்க. ஓ, வாஷ் பேசனே உங்களுக்கு தனியாக இந்த மாதிரி வந்துருச்சாங்க சார்?
ஆமாம் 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 ஆமாம்.
சூப்பரா ஒர்க் போயிட்டு இருக்கு இல்லையாங்க சார்?
போயிட்டுருக்கு போயிட்டுருக்கு.
ஃபினிஷிங் போது ஜம்முன்னு இருக்கு.
ஆமாங்க.
சூப்பருங்க சார்.
இது பொருளை வைக்கிறது இருக்கிறது கொஞ்சம்.
பக்கத்துலேயே.
ஆமாங்க, இங்கே எடுத்துக்கலாங்க.
சரிங்க சார்.
எடுத்துட்டு இந்த குவாட்ஸ் மெட்டீரியல் இங்கே தான் நம்ம அடுப்பு வைக்க போகிறோம்.
அந்த தான் அடுப்பு வருதுங்க சார்,
அடுப்பு வருது. அதுக்காக அந்த சிம்னிக்காக நம்ம அந்த இடத்துல ஹோல்ஸ் விட்டுருக்கோங்க.
வெளியே கொண்டு போகிறதுக்காக.
ஆமாம், எக்ஸாஸ்ட் வெளியே கொண்டு விட்டுடலாம். நமக்கு அந்த அளவுக்கு ஒரு 2 அடிக்கு சந்து இருக்கு.
சூப்பருங்க சார்.
அது வெளியே நம்ம வென்டிலேஷன் வெளியே போயிடும்.
ஓ, அந்த டோருக்கு வெளியே வந்து ஒரு சந்து இருக்குது, அதனால ஒரு சின்ன ஜன்னல் கொடுத்துருக்குறீங்க.
வெளியே போயிருங்க. ஆமாம் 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 ஆமாம். இது வார்ட்ரோப் தான். இது கொஞ்சம் லைட்டிங் எஃபெக்டோடு இருக்கும்.
சரிங்க சார்.
ப்ரொஃபைல் லைட்டிங்க.
சரிங்க.
பெரிய பெரிய ஜாடி மாதிரி பெரிய பொருள் இருந்ததுன்னா அதுக்குள்ள வச்சுக்கிறதுங்க.
சூப்பருங்க சார்.
எல்லாருமே இப்போ வந்து பெண்கள் மாடுலர் கிச்சன் தான் விரும்புகிறாங்க. சின்ன ஸ்கொயர் ஃபீட்டில் வீடோ பெரிய ஸ்கொயர் ஃபீட்டில் வீடோ அதை பற்றி கவலை இல்லை. அவங்களுக்கு வந்து மாடுலர் கிச்சன் வேணும்னு விரும்புகிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச வெரைட்டியில் பிடிச்ச கலர்ஸில் நம்ம ப்ராப்பராக பண்ணி கொடுக்குறோம்.
சூப்பருங்க சார்.
இது கொஞ்சம் பெரிய லார்ஜ் ஸ்பேஸ் வச்சுக்கலாங்க.
சரி. ஓ, நமக்கு வேணுங்கிற பொருட்கள் நம்ம வச்சுக்கலாம், வேணுங்கிற மாதிரி வடிவமைச்சுக்கலாம். ஏங்க சார்?
ஆமாம் ஆமாம். வாங்க, நம்ம பக்கத்தில் பெட்ரூம் பார்த்துடலாம்.
சூப்பருங்க சார். சரிங்க. பெட்ரூமோட அளவுங்க சார்?
இந்த பெட்ரூமோட அளவு 10க்கு 10ங்க.
10க்கு 10.
ஆமாங்க, 10க்கு 10.
சூப்பர்.
ஒரு பாத்ரூம் இருக்குது இதில்.
அட்டாச்சாங்க சார்.
இது அட்டாச்சுன்னு சொல்லலாம், இது கிச்சன்லேருந்து வரலாம். இது எப்படி தனியாக வந்துக்கலாம்.
ஓ, அப்படியே அந்த டோர் காட்டினீங்களா அது?
ஆமாங்க ஆமாங்க, பார்த்துடலாம்.
ஓ, பார்க்கலாமாங்க சார் அது?
வாங்க. இந்த இடத்துல ஒரு வாஷ் பேசின் வரப்போகுதுங்க.
இந்த இடத்துலைங்களா சார்?
ஆமாம், வாஷ் பேசின் வந்து லைட்லாம் கொடுத்துருக்கோம்.
சூப்பருங்க சார்.
இது ஒரு ஹேண்டிலுங்க,
ஓகே ஓகே. இப்போ இந்த பாத்ரூம் வந்து பெட்ரூம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம கிச்சன் வந்து வரவங்களாலும் யூஸ் பண்ணிக்கலாம் சார்.
யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பாத்ரூமில் இப்போது ஷவர் செட்டில் நிறைய மாடல்ஸ் வருதுங்க.
சரிங்க.
இது ஒரு ஒரு மாடலும் ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை அப்டேட் ஆகிட்டே போகுது. இது லேட்டஸ்ட்டாக வர ஜாக்வாரில் வர நம்ம பேனல் மெத்தடுங்க.
என்ன சார் ஜாக்குவார்?
ஜாக்வார் கம்பெனியில் வருது.
சரிங்க.
கஸ்டமர் மாதிரி விரும்புகிறாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துட்றோம். டைல்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம பழையபடிக்கெல்லாம் ஒரே மாதிரி டைல்ஸ் தான் வருங்க. இப்போ நம்ம டிஃப்ரெண்ட்டாக வெரைட்டியாக காட்டுறதுனால 4க்கு 2 டைல்ஸில் கான்ட்ராஸ்ட்டாக 2 கலர் எடுத்து நம்ம ஒட்டிருக்கோங்க.
சூப்பருங்க சார். என்ன ஹைட் என்ன வருதுங்க சார் நம்ம வச்சுருக்கோம்?
இது வந்து 11 அடிங்க.
11 அடிங்க.
கிச்சன்லேருந்து இப்படி வந்துக்கலாம். அந்த வாஷிங் மிஷின் வைக்கிற இடத்துலேருந்து வரலாம். பெட்ரூம்லேருந்து இந்த இடத்துக்கு வந்துக்கலாம்.
ஓகேங்க சார். இன்னொரு பெட்ரூம் பார்க்கலாங்களா?
இன்னொரு பெட்ரூம் பார்த்துடலாம். டிசைன் இல்லைங்க, இவங்க தான் முக்கியமான இன்ஜினியர்.
இது பார்த்தீங்கன்னா டிவி வைக்கிறதுக்கு.
பெட்ரூமு ஹாலுக்கு பேஸ் பண்ணி காமனாக ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்கோம். ஹாலில் இருக்கவங்களும் யூஸ் பண்ணுவதற்காக நம்ம கொடுத்துருக்கோம். மறைவாக தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா பாத்ரூம் அதுக்கடுத்து ஒரு பெட்ரூம் வந்துருக்குங்க.
இது அளவு என்ன வருதுங்க சார்?
இந்த பெட்ரூமோட அளவு 10க்கு 10ங்க.
10க்கு 10. மேற்கு முன்னாடி இருக்கிற ஜன்னல் வந்து என்ன அளவுங்க சார் அது?
இது வந்து 4க்கு 4ங்க.
சரிங்க.
4ங்க. அவுட்டர் ப்ரொஜெக்ஷனில் இருக்கும். வெளியிலேருந்து பார்த்தீங்கன்னா எலிவேஷன் நல்லா இருக்கும். இது பழைய காலத்து மெத்தடு. நம்ம கிளைண்ட் இந்த மாதிரி விரும்புனாங்கன்னு இது செஞ்சதுங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு சிட்டிங் மாதிரி நம்ம உட்காந்துக்கலாம்,
ஒரு சின்ன சிட்டிங்காக உட்காந்துக்கலாம் சார்.
அதை ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம்.
சூப்பருங்க சார். அதான் நான் அந்த காலத்தில் மாட மாளிகை வச்ச வீடுகளில் இந்த மாதிரி தான் சார் வடிவமைச்சிருப்பாங்க.
அது மாதிரி தான். இது போர்ட்டிகோ பேஸ் பண்ண ஜன்னலுங்க. இது வந்து 4க்கு 4ங்க. இது 4க்கு 4ங்க.
4க்கு 4ங்க.
ஆமாங்க, இது திறந்த போர்ட்டிகோ தெரியும்.
சூப்பர். ஃபஸ்ட் ஃப்ளோர் பார்த்து வந்துடலாமாங்க சார்?
பாட்டு வந்துடுவாங்க.
வாங்க.
இப்போ நம்ம கிரவுண்ட் ஃப்ளோரில் போர்ட்டிகோ, ஹாலு, 2 பெட்ரூம், கிச்சன் பார்த்துட்டோம். இந்த சர்வீஸ் ஏரியாவும் பார்த்துட்டோங்க. இப்போ நம்ம ஸ்டேர் கேஸ் வழியாக ஃபஸ்ட் ஃப்ளோர் ஏறுறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டுற எல்லாருமே மேக்ஸிமம் ரீசெண்டாக இன்டீரியர் ஸ்டேர் கேஸ் வச்சுக்கிறாங்க.
அவுட்டர் எக்ஸ்டீரியர் வைக்கிறாங்க, இப்போ அதிகமாக இன்டீரியர் வைக்கிறாங்க. காரணம் வந்து இவங்க ஓன் யூஸ்க்காகவும் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும், ஒரு அமைப்பாகவும் இருக்கிறனால இன்டீரியர் வச்சுக்கிறாங்க. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் டிஃப்ரென்ஸ் கேட்டிங்கன்னா வெளியில் ஸ்டேர் கேஸ் போகும்போது ஒரு வாடகைக்கு வர பர்பஸ்க்கு போகும். இது முழுக்க முழுக்க டியூப்ளெக்ஸ் டைப்பில் இவங்களே ஓன் யூஸ்க்காக பார்க்கறதுக்கு அழகாக இருக்கிறதுனால வச்சுருக்காங்க. இந்த ஸ்டேர் கேஸில் பார்த்தீங்கன்னா இது ஒரு கர்வ் டைப்பில் நீங்கள் ரெடி பண்ணியிருக்கோம்.
இதுங்க சார் கீழே.
காரணம் ஆமாங்க, இது ஏற இடத்துல கொஞ்சம் அழகாக இருக்கிறதுக்காக, ஏற இடத்துல கொஞ்சம் பார்க்கறதுக்கு ஆஸ்தட்டிக் வியூ நல்லா இருக்கிறதுக்காக இந்த இடத்துல டைல்ஸ் ஒன்று ஒட்டியிருக்கோம்.
சூப்பருங்க சார். சரிங்க. இது டைல்ஸுங்க சார்.
ஆமாம், டைல்ஸுங்க இது.
ஓ, சூப்பராக இருக்கும். ஃபினிஷிங் சூப்பராக இருக்குங்க சார்.
ஓகே ஓகே.
இப்போ இந்த இடத்துல ஃபுல்லாக எஸ்எஸ் வரும் ஏங்க சார்?
ஆமாங்க, இது எஸ்எஸ் போடணும். நம்ம ஒர்க்கு ப்ராசஸ் ப்ரோக்ரஸ் தான் இருக்குது.
போயிட்டுருக்கு.
ஆமாம் ஆமாம்.
மேலே போய் பார்க்கலாமாங்க சார்?
பார்க்கலாம். படிக்கட்டுலேருந்து மேலே வந்தோடனே இவங்க இது வந்து ஒரு ஸ்மால் ஹாலுங்க, மினி ஹால்.
மேலேங்க சார்.
ஆமாம்,
சூப்பருங்க. என்ன அளவு வருதுங்க சார் இது?
16க்கு 11ங்க.
16. சமையல் அறைங்க சார் அங்கே
அதே மாதிரி 8க்கு 11ங்க இருக்குது.
சார். இதுங்க சார் பெட்ரூமு.
10க்கு 11ங்க. ஸ்டேர்கேஸுக்கு மேலே ஒரு லைட் கொடுத்துருக்கோம், சாண்டிலியர் லைட்டு.
ஓ, இங்கே ஒரு லைட் வருதுங்க சார்.
ஆமாம், அழகாக இருக்குங்க.
சரிங்க சார்.
நைட்டாக லைட் போட நல்லாயிருக்கும்.
சரிங்க சார்.
பகலில் வெளிச்சம் கொடுக்கறதுக்காக இந்த இடத்துல ஓடிஎஸ்ங்க.
ஓ, ஃபுல்லாக கம்பி கொடுத்துருக்குறீங்க.
ஆமாம் ஆமாம், சன்லைட் வரதுக்காக மேலே கம்மி கொடுத்து அதுக்கு மேலே கண்ணாடி போட போவாங்க.
கிளாஸ் போட போகிறீங்க.
ஆமாம் ஆமாம்,
ஓகே, உள்ளே போய் பார்க்கலாமாங்க சார்?
பார்க்கலாங்க.
சமையல் அறை பட்டு வந்துடலாமாங்க சார்? இது ஓப்பன் கிச்சன் தானுங்களா?
ஓப்பன் கிச்சன் மாதிரி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லையும் 8க்கு 11 கிச்சனுங்க.
சரிங்க.
இந்த கிச்சனை பார்த்தீங்கன்னா டைல்ஸ் மட்டும் கொஞ்சம் மாறும் டிசைனு.
அங்கேருந்து இங்கேங்க சார்.
ஆமாம் ஆமாங்க, 4க்கு 2 டைல்ஸும் போட்டிருக்கோம்.
சரிங்க.
கிரானைட் இது வந்து கிச்சன் டாப்பில் கிரானைட் போட்டிருக்கோங்க.
ஓகே ஓகே, சூப்பருங்க சார். அதே மாதிரி அங்கே ஒரு ஜன்னல் வருது, அதே ஷேப்பில் அதே தாங்க சார்.
ஆமாங்க, சேம் சேம். ஆமாம், இந்த கிச்சனுக்கு 2 ஜன்னல் கொடுத்துருக்கோம்.
ஓகேங்க சார். ரெண்டு ஜன்னலுங்க சார்.
ஒரு வாசல் கொடுத்துருக்குறோங்க.
ஏங்க சார்?
ஒரு வாசல்.
இங்கே வாசல்.
ஆமாம்
ஓகே, சூப்பருங்க சார். அதே தான் கீழே இருக்கிற மாதிரி அதே மாதிரி தாங்க சார்.
ஆமாம் ஆமாம்.
ஓ, இங்கே ஒரு வாஷ் பேசன் வருதுங்களா?
ஃபஸ்ட் ஃப்ளோருங்க. இந்த மாதிரி ஒரு ஜன்னல் கொடுக்கும்போது ஒரு நல்ல காத்தோட்டம் வெளிச்சம் இருக்குங்க. இது கொஞ்சம் ஆரோக்கியமாகவும் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் வாஷிங் மிஷினு வாஷ் பேசின் வச்சுக்கலாம். அப்படியே இந்த வெளியில் வந்தோம்னா நமக்கு ஒரு பாத்ரூம் இருக்குங்க, காமன் பாத்ரூமு.
சரிங்க சார்.
கிச்சன்லேருந்து வந்துக்கலாம், பெட்ரூம்லேருந்து வந்துக்கலாம். நம்ம ஹால்லேருந்து வர முடியும்.
சரிங்க சார். ஆ,
கீழே அப்படி தான் நம்ம வந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி நம்ம வந்துக்கலாம்.
பேக் சைடு போகலாங்க.
பேக் சைடு வந்துக்கலாம். இது இந்தியன் பேஷன் வச்சுருக்காங்க.
ஓ, இண்டியன் வச்சுட்டீங்க சார்.
ஆமாம்
சூப்பருங்க சார். டைல்ஸ் இங்கேயும் சூப்பராக இருக்குது.
ஆமாம், இங்கே வாஷ் பேசன் வருதுங்க.
இந்த இடத்துலைங்க சார்.
ஆமாம் ஆமாம். இந்த பெட்ரூம் வந்து 10க்கு 11ங்க.
10க்கு 11.
ஆமாம் ஆமாம், 10க்கு 11.
சரி.
இந்த ஜன்னலோட இடம் வந்து 4க்கு 4ங்க.
4க்கு 4.
ஆமாம், வாங்க அப்படி ஹாலுக்கு போகலாம்.
சூப்பருங்க சார். ஆள் அப்படியே அந்த பக்கம் பால்கனியாங்க சார்?
ஆமாங்க
ஃபுல்லாக சூப்பர் ஓப்பன் பிளேஸுங்க சார்.
ஆமாம்.
நம்ம ஒரு சுமார் 10 வருஷமாக நம்ம Erode சுற்றுவட்டார பகுதியில் பில்டிங் construction பண்ணிட்டு தாங்க இருக்கிறோம். நம்ம விஷயம், முக்கியமான விஷயம்னு கேட்டிங்கன்னா சரியான திட்டமிடல் தாங்க. கரெக்டான பிளான் இருந்ததுன்னா பில்டிங் construction ப்ராப்பராக போயிட்டுருக்கும். பிளான் கரெக்டாக இல்லைன்னா எக்ஸிக்யூஷனில் ஃபால்ட் ஆகும், சரியாக வராது. மாதிரி நிறைய வீடுகள் நம்ம யூடியூப்பில் போட்டுட்டு தான் இருக்கோம். நீங்கள் பார்த்து நம்மளை தொடர்பு கொள்ளணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் இருக்குங்க. நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்த்தாலும் சரி, நீங்கள் எங்கே கட்டுறீங்கனாலும் சரி, கரெக்டான திட்டமிடலோட கரெக்டான அட்வைஸோடு கட்டிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃப்யூச்சர் நல்லா இருக்குங்க. நீங்கள் பயன்படுத்துகிற அந்த வீடும் காலத்துக்கு உங்களுக்கு பேர் சொல்லுங்கள். வீடுங்கிறது வாழ்க்கையில் ஒரு தடவை தான் கட்ட போகிறோங்க. கரெக்டான திட்டமிடுதலில் கரெக்டான மெட்டீரியல் யூஸ் பண்ணி கட்டினீங்கன்னா சரியாக போயிருங்க. இது வந்து 20க்கு 50ங்க. மொத்தம் 1000 சதுரடிங்க. 1000 சதுரடியில் கீழே 1000 சதுரடி இப்படி கவர் பண்ணிட்டாங்க. மேலே ஒரு 800 சதுரடி ரெடி கட்டியிருக்குதுங்க.
மொத்தம் 1800 சதுரடி,
மொத்தம் 1800 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இன்றைக்கி இருக்கிற பட்ஜெட்டில் இதோடைய எஸ்டிமேட் வந்து 36 லட்சம் ரூபாய்ங்க.
36 லட்சம் ரூபாய்ங்க சார். சூப்பர் ஃபினிஷிங் நம்ம கையில் ஃபினிஷ் பண்ணி கொடுக்கும்போது ஒரு 95% வேலை போயிடுச்சு.
ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே, சூப்பருங்க சார். தகவலுக்கு நன்றிங்க.
சரிங்க, வணக்கம்.
வீட்டை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த மாதிரி நிறையா தகவல் நம்ம Erode Nantha's stance பார்க்கலாம். முதலே சொன்ன மாதிரி தாங்க, மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வைங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.